TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். சகாயம் ஐஏஎஸ் தமிழ்நாட்டினுடைய ஒரு நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்று பெயர் பெற்றவர். அதற்கு ஏற்ப சொல்லாலும் செயலாலும் அவர் ஒருங்கே இணைந்து நடந்தவர், வாழ்ந்தவர். அவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த காலத்தில் மதுரையில் பொறுத்தவரையிலும் 2012ஆம் ஆண்டு அங்கே கிரனைட் கற்கள் முறைகேடாகவும் அரசுகளுடைய விதிமுறைகளை மீறியும் அது பல கிரானைட் கற்கள் தோண்டப்பட்டு ஒட்டுமொத்தமாக பாலம் பாலமாக தோண்டப்பட்டு அவையெல்லாம் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் அரசுக்கு வருவாய் இழப்பு, அதே போல அனுமதியை மீறி எடுக்கப்பட்டது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாக கண்டுபிடிச்சார். கண்டுபிடித்து அன்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. நீங்கள் பொதுவாக நீங்கள் கனிம வள கொள்ளை தொடர்பாக யாராவது அதை தடுப்பதற்காகவோ அல்லது அது பற்றி அரசாங்கத்திற்கோ மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்காகவோ யாராவது முனைந்தார்கள் என்றால் அவர்கள் இரக்கமின்றி தயவு தாட்சண்யமின்றி அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு நமக்கு பல எடுத்துக்காட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இது இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரு பத்திரிகை இருந்தது. அப்பொழுதே அவர் வந்து ஒரு மணல் கொள்ளை பற்றி எழுதிய போது அந்த செய்தியாளர் சென்னை அண்ணா மேம்பாலத்தில் ஒரு மணல் லாரி மூலமாகவே அவர் மீது மோத வைத்து அவரை கொன்றார்கள். இது பல கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு நிகழ்வு. அதற்கு பிறகு நம்ம தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு VAO என்று சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி அவர் ஒரு மணல் கொள்ளையை தடுத்த போது அவர் எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஜபகர் அலி அவர் இந்த கனிம வள கொள்ளை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்த போது அவர் எப்படி கொடூரமாக கொலை செய்யப்பட்டு ஒரு அனாதை பிணம் போல அவர் கிடத்தப்பட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல நிறைய வாகன மோதல்கள் வந்து இந்த கனிம வள கொள்ளை எதிர்க்கக்கூடியவர்கள், வெளி உலகத்திற்கு சொல்லக்கூடியவர்கள், நீதிமன்றத்திற்கு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் படுகொலை செய்யப்படுவது, வாகனங்களில் அடித்து அவர்கள் முடக்கப்படுவது, மிரட்டப்படுவது என்பதெல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதை போல இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக திமுக ஆட்சியில் அதிகபட்சமான இந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த கனிம வள கொள்ளை என்பது உலகெங்கிலுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாஃபியா என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பல்கள் தான் செய்யக்கூடிய ஒன்று. தமிழ்நாட்டில் அத்தகைய ஒரு பெரும் இந்த மாஃபியா வேலையை வந்து செய்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய அரசு பாராமுகமாக இருக்கிறது என்பதுதான் பொதுமக்களும் அதே போல தன்னார்வ இந்த கனிம வள கொள்ளை தடுப்பாளர்களாக இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்களுடைய குற்றச்சாட்டாகவும் புகாராகவும் இருக்கிறது. அதற்கேற்பத்தான் செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 16,000 கோடி ரூபாய் ஊழல் முறைகேட்டை வந்து வெளிக்கொண்டு வந்த ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களுக்கு 2012ஆம் ஆண்டு அதை வந்து வெளியில கொண்டு வராரு. 14ஆம் ஆண்டு விசாரணை ஆணையம் எல்லாம் அமைக்கப்படுகிறது, வழக்கு தொடுக்கப்படுகிறது. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு விசாரணைக்காக அவர் சான்றுகளையும் ஆதாரங்களையும் போய் கொடுத்து அவர் நீதிமன்றத்தில் மதுரையில் நேர் நிற்க வேண்டிய நிலை. ஆனால் தற்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அரசாங்கம் கொடுத்திருந்த காவல்துறை பாதுகாப்பை விலக்கி கொண்டு விட்ட காரணத்தினால் 2023ஆம் ஆண்டு, அதாவது 2021ஆம் ஆண்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக ஆட்சி பொறுப்பேற்கிறது. 2023ஆம் ஆண்டில் சகாயம் ஐஏஎஸ்னுடைய அந்த பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்படுகிறது. இதன் காரணமாக நான் இப்போ வந்து மதுரை நீதிமன்றத்திற்கு போக இயலாத நிலையில் இருக்கேன். ஏனென்றால் என் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்கனவே வந்திருக்கு, கொலை மிரட்டல் வந்திருக்கிறது. அங்கே வந்து நான் சான்றுகளையோ மதுரையில் கொண்டு போய் கொடுக்க முடியாத நிலையில், அதனால் நீதிமன்றத்திற்கு நேர் சென்று நிற்க இயலாத நிலையில் இருக்கிறேன் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கார். இது தமிழ்நாட்டினுடைய எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அவலம். என்னமோ உலகத்துக்கே நாங்கள் தான் வந்து, குறிப்பாக தமிழர்களுக்கு நாங்கள் தான் டவுசர் போட்டு விட்டோம், அது வரைக்கும் அவர்கள் அமனமாக திரிந்தார்கள், தமிழர்களுக்கு நாங்கள் தான் கல்வி கற்றுக் கொடுத்தோம், இது திராவிட மாடல் அரசு, சோழர்களின் பொற்கால அரசு, எங்களை போன்ற நீங்கள் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அரசு என்றெல்லாம் வெறுமனே வாய் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இந்த திராவிட மாடல் அரசு, அதே போல அதனுடைய பரிவாரங்கள் எல்லாம் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜபகர் அலியை அந்த கொலை வழக்கை இவர்கள் எப்படி கையாண்டார்கள், அதனுடைய ஐபிஎஸ் அதிகாரி எப்படி கையாண்டார், அந்த அரசு அதிகாரிகள் எப்படி கையாண்டார்கள், அந்த பிணவரையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த வசதியுமே இல்லாத ஒரு பிணவரையில், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களை வைத்தெல்லாம் அந்த உடல் கூறு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது என்பதை பற்றிலும் ஹென்றி டிஃபேன் அவர்கள் ஏற்கனவே விரிவாக கூறியிருந்தார்கள். அது பற்றியெல்லாம் வெளியுலகத்திற்கு தெரிந்துவிட்டது. ஆனாலும் என்ன பலன்? எந்த விதமான பலனும் இல்லாமல் இருக்கிறது. ஆக கனிம வள கொள்ளையில் தடுப்பவர்கள், கொள்ளையை தடுப்பவர்கள், அதை வெளிக்கொண்டு போவர்கள், அதனுடைய முறைகேட்டை வெளிக்கொண்டு போபவர்கள் எல்லாம் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை. எப்படி, எந்த அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு சகாயம் ஐஏஎஸ்னுடைய காவல் துறையினரை அவர்கள் காவல் பாதுகாப்பை திமுக அரசு பின்வாங்கியது, பின்னெடுத்துக் கொண்டது அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக பார்க்கப்பட வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்போ நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஐஏஎஸ் அதிகாரிக்கு, அதுவும் 16,000 கோடி முறைகேட்டை கொண்டு வந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு நீங்கள் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் தெருவில் விடுகிறீர்கள் என்றால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு திராவிட மாடல் அரசு என்கிற கேள்வியை பொதுமக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அவர்கள் வெளியில உள்ளுக்குள் பேசிக் கொள்கிறார்கள், வெளியே அவர்கள் சொல்வதற்கு எங்களை போன்ற ஊடகங்களாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் எங்கள் வாயிலாக தான் சொல்ல முடியும். அது பல பேர் அப்படி கேட்குறாங்க. ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த யூடியூபர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்தார் என்ற பெயரில் அவர் கொஞ்சம் சத்தியம் தொலைக்காட்சியில் ஏதோ நேர்காணல் கேள்வி பதில் செஞ்சுட்டு இருந்தார். அதற்கு பிறகு அந்த தொலைக்காட்சியிலிருந்து அவர் அனுப்பிட்டாங்க. காரணம் என்னன்னா அவருடைய அந்த அணுகுமுறை, அதே போல் அவர் அந்த நெறியாளுகை செய்கிறது, தலைப்பு செய்கிறதுல ஒருதலை பட்சமாகவும் சிலர் மீது அவதூறு பரப்புவதற்கு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்புவதாகவே அவருடைய செயல்பாடுகள் இருந்தன. அதே போல எல்லா வரக்கூடிய விருந்தினர்களை எல்லாம் அவர்களை அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அவரிடம் வேண்டுமென்றே கேள்விகளை மட்டுமே அவர் அதிகமாக கேட்டுவிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை எல்லாம் துண்டித்துவிட்டு இவர் கேள்வி மட்டுமே கேட்பதைப் போல நீங்கள் ஒளிபரப்பி கேள்வியின் நாயகன் என்று அவருடைய தெரிந்த ஒரு 10 பேர்த்தை விட்டு அவருக்கே பட்டம் கொடுத்துக் கொள்வது ஒரு அநாகரிகமான, ஆபாசமான, ஊடக அறத்திற்கு நேர் எதிரான மாறான செயல்களை செய்து கொண்டிருந்ததால் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது எந்த ஊடகத்திலும் பொது ஊடகத்திலும் அவர் வந்து பணியாற்றாத நிலையில் இருக்கிறார். இவர் வந்து உண்மையிலேயே அவர் வந்து இவருக்கு பலரிடம் தொலைக்காட்சி ஜாம்பவான்கள் பல பேர்கிட்ட போய் ஒரு புகைப்படம்லாம் எடுத்துக்கொண்டார் இல்லைங்களா. எடுத்துக்காட்டா இந்த முக்தார் தன்னுடைய யூடியூப் நிறுவனத்தை தொடங்குவதற்கு முன்பாக தயாநிதி மாறன் அவரிடம் சென்று ஒரு புகைப்படம்லாம் எடுத்துக்கொண்டார். இவர் வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறத்தோடு வாழக்கூடிய, நெறியோடு வாழக்கூடிய ஊடகவியலாளர் என்றால் சன் டிவியில் வேலை கொடுத்துருப்பாங்களே, சத்தியம் டிவியில் தான் வெளியேற்றிட்டாங்க, சன் டிவியில் வேலை கொடுத்துருப்பாங்க. தம்பி இங்கே வந்து நீங்கள் நெறியாளுகை பண்ணுங்க, விவாதங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களே, ஏன் அவ்வளவு ஏன் கலைஞர் டிவியில் வந்து கூப்பிட்டு வேலை கொடுத்துருப்பாங்களே? கலைஞர் டிவியிலும் சன் டிவியிலும் முக்தாருக்கு வேலை கிடைக்குமா என்கிற இந்த ஒற்றை கேள்வியிலே நீங்கள் வந்து அவருடைய தரம் என்ன என்பது தெரிந்துவிடும். எனவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தி கொண்டு தற்பொழுது ஆபாசமாக பேசுவது, அருவருப்பாக வந்து நேர்காணல் செய்வது, வரக்கூடிய விருந்தினர்களை மூக்கை உடைப்பது, அவரிடம் வரக்கூடிய ஒரு விருந்தினர் மீண்டும் என்றாவது மறுபடியும் அவருக்கு வந்து நேர்காணல் கொடுக்க வந்திருக்காங்களான்னு பார்த்து பாருங்க. அவர்கிட்ட ஒருத்தர் வந்தாருன்னா மீதி வந்து யார் வருவதாக இருப்போ இந்த விஜயலட்சுமி போன்ற பெண்கள் வேண்டுமானால் அவர் மீண்டும் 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 ஒரு பேட்டி எடுக்கலாமே தவிர ஒரு தரமான ஒரு சிந்தனையாளர்கள், ஒரு தலைவர்கள் அவர்களெல்லாம் திரும்ப மீண்டும் அவரிடம் நேர்காணல் கொடுப்பதற்கு சென்றிருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா அதனுடைய தரம் என்னவென்று தெரியும். ஏதோ ஒரு ஆசை வார்த்தை கூறி வாங்க அப்படிலாம் இதெல்லாம் ஒரு காமெடியாக எடுத்துக்கங்க, ஜாலியாக எடுத்துக்கங்க, பேசுகிற மாதிரி பேசுவோம், அப்போ தான் நீங்கள் பாப்புலர் ஆவீங்க, அப்போ தான் நீங்கள் வந்து அதிகமாக ஆவீங்க என்பதை போல ஆசை வார்த்தைகள் கூறி அதை நம்பி தலைவர்களும் ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டாங்க போய் போய் அதற்கு பிறகுதான் அட நீயா என்பதை போல வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவர் வந்து வேலை வந்து 24 மணி நேரம் திரு சீமான் அவர்களை பற்றி அவதூறு பரப்புவதுதான். இந்த அவதூறு பரப்பக்கூடிய இப்படிப்பட்ட ஆபாசமான ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஊடகத்தில் இது எப்படி ஒரு ஊடகவியலாளர் இருக்கக்கூடாதோ என்கிற அப்படி ஒரு மாறான ஒரு எதிர்மறையான மிக மோசமான கேவலமான ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய முக்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 காவல்துறையினர் பாதுகாப்புக்கு அளிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காக தான் இவர் சொல்ல வர, இல்லாட்டி இவரை பற்றி நம்ம ஏன் பேச போறோம்? இவருக்கு வந்து 2 காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இவர் என்ன பாகிஸ்தானில் தங்கி இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளை கேம்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சு ராணுவ ரகசியத்துக்கு ராணுவத்திற்கு சொல்லிட்டாரா என்ன? அப்படி அதனால வந்து இவருக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. இல்லை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய புலனாய்வு செய்தியை வெளியிட்டு அதன் காரணமாக இவருக்கு ஏதாவது வந்து உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும் என்று காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களா? இல்லை. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை பற்றி அவதூறாக ஆபாசமாக அவர் குடும்பத்தை பற்றி பேச வேண்டும், அவருடைய பாலியல் ஒரு முறைகேடானவர் என்பதாக ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக ஆபாசமாக பேசுவதற்கு இப்போ திமுகவில் வந்து ஆபாச பேச்சாளராக இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு கூட போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. ஆனால் இவருக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு திமுக அரசாங்கம் கொடுக்குங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ இப்படிப்பட்ட ஆட்களுக்கு திமுக அரசு, திரு மு க ஸ்டாலின் ஐயா தலைமையிலான திமுக அரசு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது என்றால் 16,000 கோடி முறைகேட்டை ஊழலை கொண்டு வந்த, கிரனைட் ஊழலை கொண்டு வந்த சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு போலீஸ் காவலை பின்னெடுத்திருக்கிறாங்க, அவர்கள் விலக்கி இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை, எவ்வளவு பெரிய முரண். இதுதான் நீங்க வந்து திராவிட மாடல் அரசு அப்படின்னா அப்படிதான் இருக்கும் போல. ஸோ திராவிட மாடல் அரசுனா இப்படிதான் ஆபாச முக்தாருக்கு அரச பாதுகாப்பு, மக்களுக்கான நன்மையை செய்யக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்களை கொள்ளையடித்தவர்களை அந்த முறைகேட்டை வெளிக்கொண்டு வந்து 16,000 கோடி முறைகேட்டை வெளிக்கொண்டு வந்த ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களை தெருவில் நிற்க வைப்பது, அவரை கொலையாளிகள் அவர் மீது சுலபமாக அவர் மீது தாக்குதல் நடத்த ஏதுவாக காவல்துறையினர் விலக்கி கொண்டது என்பது எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய சமூக அநீதி, எவ்வளவு பெரிய புள்ளி புள்ளி புள்ளி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.